அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 472வது குறள் பார்க்குறோம். இந்த குறள், ஒல்வதறிவது அறிந்ததன் கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல். அதாவது ஒரு செயலை இப்போ நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா தன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்றத முதல்ல ஆராய்ந்து பார்க்கணும். அந்த செயல் தனக்கு ஏற்ற செயல்தானா அப்படின்றத ஆராய்ந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த செயலை செய்து முடிப்பதற்கு தேவையான விஷயங்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். இதெல்லாம் செஞ்சுட்டு அந்த செயலை முடிப்பதற்கான முயற்சியில் மனம் தளராமல் நிலைத்து நின்று அந்த செயலை நம்மால் செய்து முடிக்க முடியுமா அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும். ஆக ஒரு செயலை முதலில் ஆராய்ந்து நம்மால முடியுமா அப்படின்னு யோசிச்சு அதுக்கப்புறம் தேவையான முயற்சிகளை மேற்கொண்டு ஒரு செயலை செய்தோம் அப்படின்னா நமக்கு எந்த இடத்துலையும் தோல்வின்றதே கிடையாது. நிச்சயமாக அந்த செயலை நாம் செய்து முடிக்க முடியும் அப்படின்றத தான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. ஒல்வதறிவது அறிந்ததன் கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல் அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.